வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் வரும். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கும்போது பத்தாம் அதிபதி மூன்று புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது அகலக்காலம் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தில் நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளான ஒரு மனக்காயங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எமோஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பதினொன்று இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், ஏதாச்சும் வந்து ஒரு என்னடா அது நடக்குமான்றது வந்து திடீர் ஒரு அதிர்ஷ்டங்களால் நல்ல லாபங்கள், ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது தாயார் மற்றும் த மனைவியோட கொஞ்சம் வெளியூர் போகிறது, சில நேரங்களில் வந்து வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நாளாக பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் நல்லா டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிகார இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் வந்து குழந்தைகள் விஷயங்களை கவனம் தேவை. குழந்தைகள் விஷயங்களை ஒரு எமோஷனாக ஆகிறது, ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஆறாம் அதிபதியான சூரியன், ஸோ ஆறாம் அதிபதி புதன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து கணவன் மனைவிகளும் நிறைய வாக்குவாதங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷனும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான கேது, ஏழில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து ஒரு வாக்குவாதங்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஏற்படுத்தும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து ஆறாம் அதிபதி சாரம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் அதிபதி புதன் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே நடக்கும். ஓகேங்களா. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்போது திடீர் விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பத்தாம் அதிபதியான குரு, பத்தாம் அதிபதியான குரு வந்து மூணில் இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா வக்கரங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக போகும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். நல்ல ஒரு கடன் வாங்குறது, அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் கேதுனும் போது கொஞ்சம் கடன்கள் கொஞ்சம் வந்து கவர்மெண்ட் சம்மந்தமான பெனால்ட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள், அந்த மாதிரி சட்ட ரீதியாக அதை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்க. மற்றபடி வந்து மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, அந்த செவ்வாய் வந்து ஐந்திலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போது குழந்தைகளோட நடவடிக்கைகள், குழந்தைகளோட பேச்சு வார்த்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம எமோட் ஆகிறது, அவங்க செயல்படுற மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்து ராகு ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது நிறைய செலவுகள், மறைமுகமான நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை தவிர்க்க முடியாதுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன பண்ணுறது? அது குடும்பத்திற்காக இருக்கலாம், மனைவிக்காக இருக்கலாம். பட் இருந்தாலும் வெளியில் சொல்லாமல் என்னடா அது இவ்வளோ செலவாயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்க வந்து மீன லக்னமாக வந்து குரு தசாபதி. குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து மூன்றில் இருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டிலேடாக போகும். ஸோ கொஞ்சம் டிலேடாக போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பாதுகாப்பு, தொழில் ரீதியான விஷயங்கள் கவனம் தேவை. அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பன்னிரெண்டில் இருந்தாலும் நிறைய அலைச்சல் இருந்தாலும் அது நல்ல ஒரு அலைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு சில வேலைகள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணுவீங்க. மீன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நான்காம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், கணவன் மனைவி வந்து கொஞ்சம் வந்து அவங்க வந்து அங்கேருந்து இங்கே போகிறது, இங்கேருந்து அங்கே போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு. கணவன் மனைவி பிரிஞ்சு வேறு வேறு ஏரியாவுக்கு போகிற மாதிரி விஷயங்கள், இவங்க வீட்டில் இருப்பாங்க, இவர் ஏதாவது வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்ன லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து ஏழிலிருந்து அது வந்து சூரியனுடைய சாரத்தில் கணவன் மனைவி நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, மனைவி மாமியார் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய கருத்து மோதல்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது சூரியன் கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள், சட்ட ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகிட்ட நம்ம பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுங்க. ஸோ நம்ம எதாவது பேச போய் அதில் வந்து அவங்க குத்தம் குறை கண்டுபிடிச்சி நம்ம நெருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். அது பிறகு அப்புறம் பார்த்திங்கன்னா மீன லக்னம் அது சுக்கிர தசாபதி திடீர் அதிர்ஷ்டங்கள். ஏன்னா மூன்று எட்டாம் தேதி பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜ யோகங்களை தர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் வரலாம். ஒரு பிரார்த்தனை அவசியம், ஒரு பிரார்த்தனை அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week of the week. So tip of the வீக்கில் வந்து கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானா அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்குன்றது. உதாரணமாக சொல்ல போனோம்னா சுகி சிவம் அவர்கள் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார், நான் நல்ல வீடு கட்டினேங்க, கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க. வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு, அப்பா எவ்வளோ பெரிய வீடு, நேயா பேசுகிறதுல வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியாங்கன்னு கேட்டார். அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே பிர பிரச்சனையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலைங்கிற ஏக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்றாடேங்கிற மாதிரி ஏக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான். இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது புண்ணியம் கிடையாது.
அது வந்து ஒரு ஜெலஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணலாங்கிறத தான் இதில் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு. சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா, நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி, சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க. குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி, அந்த கண் திருஷ்டிலாம் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்தீங்கன்னு வைங்களேன், என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டாருன்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம். அப்போ கேட்பாங்களாம், ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா, ஐயோ அது போடலைன்னா தூங்க முடியாதுங்க, அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப வலியை கொடுக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு கல் உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் வீடு, சில பேர் வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தா ஐயோ எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல் உப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பரில் எடுத்துங்க. ஸோ அந்த கல் உப்பு வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த உப்பை எடுத்து, ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த உப்பை கொண்டு போய்ட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க. ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய். பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா, ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க. எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெல்லாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சாலே கூட போதும். எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. ஸோ அதுவும் பண்ணலாம். ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குங்க, நிம்மதியாகவே இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க. அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம், வெண்கடுகு, வெண்கடுகு இது குங்குளியமும் வெண்கடுகும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த பேய் ஓட்டுறவங்க நிறைய அந்த ஒரு மாதிரி பில்லி சுண்ணி இருக்க பயம் இருக்கவங்கலாம் வந்து இதை தான் போட சொல்லுவாங்க. நீங்கள் இது போடுங்க, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம், சார் திருஷ்டிலாம் இருக்கா சார், என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா, பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திருஷ்டிலாம் இருக்குது. அதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் அடிபட்டாக்கிட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைகள் கூட பார்த்திங்கன்னா சாமிங்காக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்துன்னு பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் வச்சு குழந்தைகளை சுற்றி போடுறது, இந்த மாதிரி கல் உப்பு வச்சு குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.